ஓம் நமச்சிவாய அரகர மகாதேவா. தீர்த்தமலை உச்சியில் அரகர மகாதேவா. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. விநாயகப் பெருமானே போற்றி, நந்தியம் பெருமானே போற்றி, பார்வதி தாயே போற்றி, முருகப் பெருமானே போற்றி. தீர்த்தமலை உச்சியில் மகாதேவன் அரகர மகாதேவன், அரகர மகாதேவன், அரகர மகாதேவன், அரகர மகாதேவன், அரகர மகாதேவா, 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 அரகர மகாதேவா. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரக்கடலமுதே போற்றி, தில்லை கூத்தனே போற்றி, ஆடல் அரசனே போற்றி. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, சிவாய நம ஓம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. தீர்த்தமலை பெருமானே போற்றி, தீர்த்தமலை உச்சி பெருமானே போற்றி, தீர்த்தமலை உச்சி பெருமானே போற்றி போற்றி. அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலை ஜோதியே போற்றி. ஓம் நமச்சிவாய அரகர நம பார்வதி பதியே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. உலகத்தில் உள்ள மக்கள் அனைவரும் நன்றாக வாழ வேண்டும். புல் பூண்டு பூச்சி மரம் செடி கொடி மலைகள் அனைத்தும் நன்றாக வளர வேண்டும். ஐந்து பஞ்சபூதங்களும் சமநிலையாக இயங்க வேண்டும். ஒன்பது கோள்களும் அடியாரை வந்து அணுகாவண்ணம் அடியாரை நன்மை செய்ய வேண்டும். ஓம் நமச்சிவாய. பூமி மண்டலமே போற்றி, வாயு மண்டலமே போற்றி, அக்னி மண்டலமே போற்றி, ஆகாய மண்டலமே போற்றி, சந்திர மண்டலமே போற்றி, சித்தர் உலகமே போற்றி, சூரிய மண்டலமே போற்றி, நட்சத்திர மண்டலமே போற்றி, பிரம்மலோகமே போற்றி, ஓம் நமச்சிவாய. கைலாய மலையே போற்றி, கைலாயநாதா போற்றி, நந்தியம் பெருமானே போற்றி, விநாயகப் பெருமானே போற்றி, முருகப் பெருமானே போற்றி, முப்பத்து முக்கோடி தேவர்களும் போற்றி. ஓம் நமச்சிவாய. பிரபஞ்சமே போற்றி, பிரபஞ்ச பேரரசனே போற்றி. ஓம் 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 நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்துள், என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. சிவா போற்றி, சிவனே போற்றி, எம்பெருமானே போற்றி, சிவனே போற்றி. சிவா. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிற்றிபயசா சிவசிதம்பரம் குடிமித்தேவரே போற்றி. 274 சிவஸ்தலங்கள் போற்றி. ஓம் நமச்சிவாய. உத்தரகோசை மங்கைக்கு அரசே போற்றி. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஆண்டவனே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் பார்வதி தேவி போற்றி போற்றி. நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய. இந்த குப்பரையில் தான் மகாதீபம் ஏற்றப்படுகிறது. நமச்சிவாய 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 நமச்சிவாய. மலையே சிவலிங்கமாக காட்சி தருகிறார். மலையே சிவலிங்கம். ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. அந்த மலையே சிவலிங்கத்தின் மேலே லிங்கம் ஒன்று வைத்திருக்கிறார். இந்த மலையே சிவலிங்கமாக காட்சி அளிக்கிறது. அந்த மலையின் மீது மேலேயே ஒரு சிவலிங்கம் வைத்திருக்கிறார்கள் அடியார் பெருமக்கள். அவர்கள் சிவன் அனுமதி இல்லாமல் இந்த பெருமானை இங்கே வந்து வைக்க முடியாது. வைத்து இந்த மலை மீது ஆட்கொண்டு விட்டார். ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.